மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடுப்பா. மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. Trichy Kajamalai S S M travel Sivaraman மாடுப்பா. சுரா. Trichy Kajamalai S S M travel Sivaraman மாடு சுறாப்பா. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் என சின்னவர் வழங்கும் ஒரு சைக்கிள். விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு சைக்கிள். சின்னவர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு.
மாட்டுக்கு பின்னால மூணு பேர் மட்டும்தான். தயவுசெய்து காவல்துறை வந்து அதிகமாக அனுமதிங்க உள்ள.
மூணு பேருக்கு மேல இருந்தா நோட் பண்ண மாட்டாங்க, யாரும் கோச்சுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. மூணு பேருக்கு மேல இருந்தா சிறந்த மாடுல நோட் பண்ண மாட்டாங்க. திருச்சி மாவட்டம் பழங்கனாங்குடி மகேஷ் மாடுப்பா. பழங்கனாங்குடி மகேஷ் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் கீழக்கரையே அதிருது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க.
கயிறோட விடாதீங்க மாடை.
திமுக தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பாக பாப்பாக்கார முத்தையா பி பிஎம்கே நண்பர்கள் மாடு அன்புப்பா. பாப்பரா முத்தையா பிஎம்கே நண்பர்கள் மாடு அன்பு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான காலை. என்ன தம்பி ஆச்சு? அருமையான மாடு, அருமையான வீரர், பறக்க உறுதியா. ஐயோ அப்பா, தெரிக்க உறுதி. என்னங்க இது வித்தியாசமா பண்ணுது? ஆத்தாடியே சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க. ஏன் எத்தனை பேர் வர்றீங்க?
இப்ப மாட்டுக்காரங்களாம் போப்பா, வாழையம் பிடிக்கிறீங்க ஐயா.
ஆ?
மாட்டுக்காரங்க வந்து நீங்க வந்து பின்னாலே வந்தீங்கன்னா மாடு வந்து கண்டிப்பா வந்து தேர்ந்தெடுக்கப்பட மாட்டான்னு சொல்றோம். தயவு செய்து மூணு பேரை தவிர வேற யாரும் விடாதீங்க. அந்த மாடை நாங்க நோட் பண்ணவே மாட்டோம்.
ஏங்க மூணு பேருக்கு மேல நோட் பண்ண ஏங்க நல்ல மாடை கெடுக்குறீங்க? புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாப்பட்டி கேபி பிரதர்ஸ் நம்பிக்கை நாயகன் கேபி சின்னவர்ப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர்னு ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
வாழ்த்துக்கள்.
மதுரை ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு ஒரு சைக்கிள். ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு. வேந்தர் டிவி சிஓ மணிகண்ட பூபதி சர்பாந்த மாடு. வேந்தர் டிவி சிஓ மணிகண்ட பூபதி சர்பாந்த மாடு. ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க, ஒரு சைக்கிள். முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கு பரிசு அறிவிச்சாச்சு, கூட்டிட்டு போங்க, பின்னால போங்க.
திருப்பாலை அம்மன் ஸ்டீல்ஸ் கூலப்பாண்டி பிர்கா சார்பாக பிஆர்பி பாண்டிக்குமார் மாடு மருது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரும் ஒரு பைக்கும், சின்னவரணன் உதயநிதி சார்பா ஒரு காரும் ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். ஸ்ரீ வாலகுருநாத சாய் மாடு மறவர்பட்டி மாடுப்பான். மறவர்பட்டி ஸ்ரீ வாலகுருநாத சாய் மாடு மறவர்பட்டி மாடுப்பான். மாண்புமிகு சின்னவர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு சின்னவர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர், ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு. முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு ஒரு சைக்கிள். ஐயோ அப்ப என்னங்க எப்படி இருக்கு, முறையா வளர்த்திருக்காரு ஆளுநர். ஆளுநர் மாட்டுக்கு ஒரு சைக்கிள். பி ஆர் பேரவை திருச்சி மேலூர் குணா மாடுப்பா. திருச்சி மேலூர் அண்ணன் குணா மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் சின்னவர் வழங்கும் ஒரு சைக்கிள். திருச்சி மேலூர் குணா மாடுப்பா ஒரு சைக்கிள். மேலூர் அண்ணன் குணா மாடு. ஒரு ஆள் மட்டும்தான் பிடிக்கணும், ஒரு ஆள் விட்டுறணும். அருமையான மாடுங்க. ஆத்தாடி என்னங்க அது, ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குதேப்பா. அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான்.
இப்ப மாட்டுக்காரே நீ ஏன் துட்டை சுத்திக்கிட்டு இருக்க?
புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு ஒரு சைக்கிள். தொட்டுப்பார், தொட்டுப்பார், முடிஞ்சா தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி மாடா தூக்கி போட்ட மாட்டுக்கு தான் பரிசு. மீடியாவுக்கு தண்ணி கொடுங்க, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு தண்ணி கொடுங்க. வாடிப்பட்டி போடி நாயக்கன்பட்டி முத்தாலம்மன் கோயில் மாடுப்பா. முத்தாலம்மன் கோயில் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
ஹலோ சார், இவரை முதல்ல அனுப்பிச்சு விடுங்க. இந்த பிரைஸ் வாங்குறவரை முதல்ல வெளியே அனுப்பிச்சு விடுங்க. இவர் என்ன ஒரு மணி நேரம் இங்கேயே நிக்கிறாரு.
பூரண சங்கீதா சின்னமுது திமுக மாணவரணி மாநில துணை செயலாளர் பூரண சங்கீதா மாடுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பூரண சங்கீதா சின்னமுத்து திமுக மாணவரணி துணை செயலாளர் சார்பா ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். சத்தமா கேட்கல. சூப்பர் வீரர் தம்பி, வந்து பரிசு வாங்கிக்க. மக்கள் வெள்ளத்துல உனக்கு பரிசு தம்பி. என்னாச்சு தம்பி? கண்ணை பாரு தம்பி.
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கப்பா, அங்கிட்டு வாங்கப்பா.
புதுக்கோட்டை எஸ்ஐ ஜூலி மாடுப்பா. புதுக்கோட்டை எஸ்ஐ ஜூலி மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. புதுக்கோட்டை எஸ்ஐ ஜூலி மாடு, ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது, ஒரு தங்க காசு. அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி சுரேஷ் மாடுப்பா. புடிச்சு பாரு, தட்டுப்பாரு, ஒரு சைக்கிள். மீன் சுருட்டி சுரேஷ் மாடு. அண்ணே மாட்டோட ஓட ஒதுங்க, உன்னை கொண்டே போய் ஒதுங்க. நீனு ஒரு ஆளை ஒரு ஆள் நிக்குது, ஜெண்டில் நிக்குது, புடிச்சு பாரு. மாடு ஒரு மாடு நிக்குது, புடி. ஒரு ஆள் கூட இல்ல, புடி. மீன் சுருட்டி சுரேஷ் மாடு, ஒரு ஆள் கூட இல்ல, மாடு மட்டும் நிக்குது. புடிங்க ஏங்க, புடிங்க. மாட்டுக்காரி யாருமே இல்ல, புடி. எப்பா வீரர் புடி. ஒரு சைக்கிள், முதலமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள். புடி தம்பி, முடிஞ்சா புடி தம்பி. தம்பி கொண்டே புடி தம்பி. ஏய் வெள்ளை சட்டை. மீன் சுருட்டி சுரேஷ் மாடு புடி தம்பி. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்று. அது வேற மாட்டுக்காரங்க அந்த பையன். ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க. குருவித்துறை மாவீரன் பவி நினைவாக மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்தம் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. இடையப்பட்டி பிரபு செல்வபாண்டி மாடு. முன்னாடி பிரபு செல்வபாண்டி மாடு வேங்கை. பிரபு செல்வபாண்டி மாடு வேங்கை. வேங்கை பிடிக்கிறது யாருன்னு பார்த்துடலாம். கொம்பை பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் கடவூர் வி பி ராஜா மின்னல் மாடு. மதுரை மாவட்டம் கடவூர் வி பி ராஜா மின்னல் மாடு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா. கொட்டடிச்சு குழவை போட்டா தான் காலை வரும்னா அதுக்கு ரெடி. வாடா மரக்கால. அருமையான மாடு, அருமையான வீரர், கட்டி தழுவிட்டாப்புலையப்பா. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல பரத்த கரதோஷம். வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், தங்க புள்ளடா நீ. ஓசரப்பள்ளி திருச்சி மாவட்டம் அரவிந்த் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ஓசரப்பள்ளி அரவிந்த் மாடு. பிடிச்சு பார், தொட்டுப்பார்.
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டா குண்டண்ண குண்டு தம்பி என்ன பண்ற நீனு? டேய் டேய்னா என்ன பண்றது? ஐயப்பா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கு விட்டிய தம்பி. பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு விற்கிற விலை கொண்டு வந்தாங்க ஒப்பம் தந்துறான்னு நீ புடி கொடுத்துட்டு நிக்கிற. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் ஜெயிச்சிட்டா. அந்த குண்டை குண்டை அவன் தான் உனக்கு தீனி வைக்கல, ஒரு போடு போட்டு விடு. தீனி வைக்காம கொண்டாந்து பரிசாட வாங்க பாக்குறேன்னு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு சார்பாக உதயா காமேஷ் மாடுப்பான். ஜி எம் உதயா காமேஷ் மாடு. ஜி எம் உதயா காமேஷ் மாடு. முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முதலமைச்சர் வழங்கும் முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஐயா ஐயா என்னங்க என்னங்க என்னங்க? ஆத்தாடிய கொம்ப பிடிக்காத தம்பி. ஆத்தா ஆகா உள்ள போயிருச்சே தம்பி. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது, ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? ஆத்தாடிய அருமையான வீரர், அருமையான காளை. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். இன்னும் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மாடு உண்மையில நல்ல மாடுதாங்க. வீரருக்கு ஒரு சைக்கிள். விட்டுரு தம்பி, தம்பி அட விட்டுறா. ஆத்தாடி இவனுக்கு என்ன ரெண்டு பரிசு கேட்பேன் போல இருக்கு. டேய் டேய் தம்பி இங்க வாடா. ஐயய்யா எல்லாம் விகாரமா இருக்காங்களே. வாவிடை மருதூர் அலங்காநல்லூர் ஒன்றியம் திமுக பெருந்தலைவர் பாண்டி மாடுப்பான். காவல்துறை பார்த்தோன்னா ஸ்டக்காகி நின்றுச்சுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.